கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஒன்று யோவான் மூன்று எட்டு. பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். ஆமேன். இங்கே ஒன்று யோவான் மூணு எட்டினுடைய பிற்பகுதி தான் செய்திக்காக தெரிந்து தெரிந்து கொள்ளப்பட்டது. பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த உலகத்துக்கு வந்தார் சொல்லி பார்க்கும்போது அநேக காரியங்களை குறித்து நாம் பார்க்கிறோம். இங்கே குறிப்பாக ஒன்னு யோவானில் சொல்கிறாரு, அவர் எதற்காக வந்தாருன்னு சொன்னால் பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு, பிசாசினுடைய வேலைப்பாடுகளை அழிக்கும்படிக்கு, பிசாசினுடைய தந்திரங்களை, பிசாசினுடைய மந்திரம், பிசாசினுடைய பில்லி சூனிய ஏவல், வெட்டி சாத்தானுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அழிக்கும்படிக்கு அவர் இந்த பூமிக்கு வந்தார். அல்லேலூயா. ஆகதான் அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டு கூட வாசிக்கிறோம். அங்கே சொல்லப்படுகிறது, அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார். பாருங்க, நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராய் சுற்றி திரிந்தார். லேகியோனாக பிசாசு பிடித்திருந்தவன் வஸ்திரம் தரிக்காம கல்லுகளினாலே காயப்படுத்தி கொண்டு குடியிருப்பு கல்லறை சங்கிலியினால் கட்டப்பட்ட நிலைமை அங்கே பார்க்கிறோம். ஆண்டவர் வரும்போது அங்கே அவனை பார்த்து சொல்றார், அசுத்தாவியே இவனை விட்டு புறப்பட்டு போ. சொன்ன உடனே பார்க்குறோம், அவன் புத்தி தெளிந்து வஸ்திரம் தரித்து ஆண்டவருடைய பாதப்படியில் அமர்ந்திருக்கிறான். இதுக்கு முன்னால் பார்க்குறோம், வஸ்திரம் தரிக்கலை, புத்தி தெளிவில்லை, கல்லினால் காயப்படுத்தி கொண்டு அங்கே மரங்களை போகிறவங்க எல்லாரையும் கலாட்டா பண்ணிகிட்டே இருந்தார். பாருங்க, அந்த லேகியோனாக பிசாசு பிடித்திருந்தவனை கர்த்தர் விடுதலையாக்கினார். அதான் பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு இந்த பூமிக்கு வந்தார் சொல்லி பார்த்தோம் இல்லையா? ஆகவே இந்த பிசாசினுடைய வேலைப்பாடுகளை அழித்து அவனுக்கு சுகத்தை கொடுத்தார், விடுதலை கொடுத்தார். அன்றைக்கு மாத்திரமல்ல, இன்றைக்கும் அவர் பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு அவர் இருக்கிறார், நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். ஆகவே ஆண்டவருடைய வசனத்தை உறுதியாக பிடித்து கொண்டு கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து நாம் அவருடைய வழியில் நடக்கும்போது பிசாசின் கிரிகள் எதுவும் நம்மை அண்டுவதற்கு தொடுவதற்கு அதிகாரம் கிடையாது. அவர் நமக்காக யுத்தம் பண்ணி ஜெயத்தை கொடுக்கிறார். அவை அவரை சார்ந்திருப்போம், செபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி அப்பா. நீர் இந்த பூமிக்கு வந்த நோக்கம் பிசாசின் கிரிகளை அழிக்கும்படிக்கு வந்தீங்கன்னு சொல்லி பார்த்தோம். ஆகவே இன்றைக்கும் கட்டி வைத்திருக்கிற பிசாசினால் கட்டப்பட்டிருக்கிற மக்களை கர்த்தர் விடுதலையாக்கி தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே வர உதவி பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.